நான் இன்றைக்கி எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் திருநாவலூரில் இருக்கேன். திருநாவலூரில் மனோன்மணி உடனாகிய பக்தவஜனேஸ்வரர் ஆலயம், சிவபெருமான் கோவில் ஆலயத்தில் தான் இருக்கும். இந்த ஆலயம் என்னென்னா, சுக்கிர பகவானுடைய உக்கிரம் குறைவதற்காக இங்கே வந்து வழிபட்ட சிவலிங்கம் இங்கே உள்ளே இருக்குது. அதை நம்ம வீடியோ எடுக்க முடியாது, வெளியில் தான் எடுக்க போகிறோம். அப்படி சுக்கிர பகவான் வக்ரம் நிறைய பேர் இருக்கிறவங்க அந்த ஆலயத்தை வழிபட்டால் அந்த வக்ரம் குறையும். அது போக பிள்ளை பேர் இல்லாதவங்க பிள்ளை பேர் வேண்டி இந்த ஆலயத்தில் வழிபாடு பண்ணலாம். இது போக சுந்தரமூர்த்தி நாயனார் அவதரித்த ஊர் தான் இந்த திருநாவலூர். இங்கே நாவலூர்னாவே இங்கே நாவல் மரங்கள் நிறைந்த பகுதியாக இருந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இது இங்கே ஸ்தல விருட்சமாக நாவல் மரம் தான் விளங்கிட்டு இருக்கு. இப்போ உள்ளே போகலாம், நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இதுதான் ராஜகோபுரம் பாருங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கோவிலில் வந்து என்ன, தென்முக கடவுளாம் தட்சிணாமூர்த்தி ரிஷப வாகனத்தில் உட்கார்ந்து இருக்கிற காட்சியும் இந்த கோவிலில் தான் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமான ஆலயம் தான் இந்த ஆலயம். இங்கே பாருங்க, இதுதான் ராஜகோபுரம். வாங்க அப்படியே உள்ளே போகலாம். ராஜகோபுரத்து வழியாக உள்ள அப்படியே வந்துட்டு இருக்கோம். உள்ளே வந்துட்டோம். இந்த கோவில் வந்து வந்து ராஜராஜ சோழ மன்னனுடைய பாட்டனார் கட்டுனதா சொல்றாங்க. அதேமாதிரி இது அந்த வரலாறுகள் இங்கே கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த இங்கெல்லாம் கல்வெட்டுக்கள் காணப்படுது பார்த்தீங்களா, எல்லாம் கல்வெட்டுகள் இருக்கு. இது ராஜராஜ சோழனோட பாட்டனார் கட்டின கோவிலாம். ரெண்டாவது, இந்த கோவில் வந்து சுக்கிர பரிகாரத்துக்கு சிறந்த ஸ்தலமாக விளங்குது. இது ஒரு பரிகார ஸ்தலம் தான். ராஜகோபுரத்தை இப்போ உள்பக்கம் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வந்து பலிபீடம் பாருங்க, பலிபீடம் எவ்வளோ அருமையாக அமைச்சிருக்காங்க பாருங்க. பலிபீடம், கொடிமரம், நந்தி. எல்லா கோவிலும், அதாவது பெரிய பிராதான கோயில்களில் போய் இதுதான் முதல்ல அமைச்சிருப்பாங்க. எவ்வளோ பெரிய பலிபீடம் பாருங்க. நம்ம மனதில் இருக்க தீய எண்ணங்களை இங்கே பலியிட்டுட்டு கோவிலுக்குள்ளே போகணும். அதனால தான் பலிபீடம் வச்சுருப்பாங்க. அதான் கொடிமரம். கொடிமரம் பாருங்க, அழகாக. இப்போ தான் கோவில் புனர் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. கோவில் புதுமையாக தெரியுது பாருங்க. நந்தி இருக்காரு பாருங்க, நந்திக்கு ஒரு மண்டபம் அமைச்சிருக்காங்க. ஆலயமணி. இப்போ நந்தியை பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது. கழுத்தெல்லாம் மணி கட்டி இருக்கு. மண்டபத்தை பாருங்க, ஆலயமணி பாருங்களேன், எவ்வளோ பெரிய மணி அமைச்சிருக்காங்க. எவ்வளோ கற்களாக கொண்டு அமைக்கப்பட்டிருந்த கோவில். உள்ள பெருமாள் கோவிலும் உள்ள அமைஞ்சிருக்கு. இதுதான் பக்த ஜனேஸ்வரருடைய சந்நிதி. உள்ள இருக்க பாருங்க பக்த ஜனேஸ்வரர். இங்கிருந்து அழகாக ஜோதி பிளம்பாக தெரிஞ்சிட்டு இருக்காரு. நம்ம உள்பக்கம் எடுக்க முடியாது, வெளிப்பக்கம் தான் எடுத்துக்கணும். வீடியோ எடுக்க அனுமதி கொடுத்துருக்காங்க. அதனால வெளிப்பக்கம் மட்டும் தான் நம்ம காமிக்க முடியும். இங்கே அந்த வாகனங்கள், சுவாமி வரக்கூடிய வாகனங்கள்லாம் இங்கே வச்சிருக்காங்க.
வாங்க இந்த பக்கம் வாங்க. முருகனுக்கு ஒரு தனி சந்நிதி அமைச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இந்த ஊர்ல சுந்தரர் பிறந்தாரு. அவருக்கு தனியா ஏற்கனவே ஒரு அவர் வீட்டிலேயே ஒரு கற்கோவில் கட்டியிருக்காங்க. இங்கே கோவில், இங்க இந்த பக்தஜனேஸ்வரர் கோவில்லையும் அவருக்கு ஒரு கோவில் அமைச்சிருக்காங்க பாருங்க. அவருடைய மனைவிகளோட இருக்கார். இரு மனைவிகள், சங்கிலி நாச்சியார், பறவை நாச்சியார்னு சொல்லி ரெண்டு மனைவிகள், ரெண்டு மனைவிகளோட இங்க இருக்கிறார் பாருங்க. மேல கோபுரத்துல நாச்சியார் இருக்காங்க. உள்ள இருக்கிற கற்களை வச்சே கட்டியிருக்காங்க பாருங்க. இது பக்கத்துல ஒரு மண்டபம் ஒன்று அமைச்சிருக்காங்க. வேற உள்ள நந்தவனம் மாதிரி நிறைய மரங்கள் இருக்கு. நிறைய மரங்கள் இருக்கு. உள்ள நந்தவனம் இருக்கு. இந்த கோவிலோட வெளிப்பிரகாரத்தை பாருங்க. வெளிப்பிரகாரம் இருக்கு, உள்பிரகாரம் இருக்கு. உள்ள பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்கள் உள்ள இருக்காங்க. இந்த கோவிலுக்குள்ள 63 நாயன்மார்கள் சன்னதி இருக்கு. சகசரலிங்கம் உள்ள இருக்கு. சுக்கிர பகவான் வழிபட்ட லிங்கமும் உள்ள இருக்கு. நின்ற கோலத்துல ரிஷப வாகனத்துல தென்முக கடவுளாம் தட்சிணாமூர்த்தியோட சுரூபமும் உள்ள இருக்கு. நம்ம போய் பார்க்கலாம். பாருங்க, இந்த கோவிலில் பழமையான இசை கொட்டும் அந்த பறை கருவி, அந்த முரசு இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் பழமையான கோயில்கள்ல இது நிறைய கோயில்கள் இருக்கும். அதாவது பூஜை நேரங்களில் இந்த முரசு கொட்டப்படும் சொல்லி வச்சிருக்காங்க. இந்த முரசை பார்த்துட்டு போகலாம் வாங்க. அப்படியே நம்ம வரம் பாருங்க. இங்க ஒரு வனத்துக்குள்ளதான் அந்த கோவில் அமைஞ்சிருக்க மாதிரி ஃபுல்லாக தேக்கு மரங்கள் இருக்கு பாருங்க. அதான் மனோன்மணி அம்மனுடைய சன்னதி. மனோன்மணி அம்மன் சன்னதிக்கு போய் வழிபடுவோம். இங்க நிறைய வில்வ மரங்கள் வச்சிருக்காங்க. பல வகையான வில்வங்களும் நிறைய இருக்கு. இந்த தேக்கு மரங்களை பாருங்களேன், வனத்துக்குள்ளதான் ஆலயம் அமைஞ்சிருக்க மாதிரி இருக்கு. அங்க பாருங்க ராஜகோபுரத்தை பாருங்க. இங்கேருந்து எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க அந்த ராஜகோபுரம். வாங்க போகலாம் அப்படியே. இப்போ அம்மன் சன்னதி பக்கத்துல வந்துட்டோம். கோவிலில் இப்போ கும்பாபிஷேகம் ஆனோடனே இந்த விமானம் வந்து எவ்வளோ அழகா அந்த பெயிண்டிங் ரொம்ப அற்புதமா இருக்கு பாருங்க பார்க்குறதுக்கு. அம்மன் சன்னதி பின்பக்கத்துல இருக்கும். இங்க அம்மன் வந்து 4 பக்கமும் சுதை சிற்பத்தை 4 சக்தியாக வச்சிருக்காங்க. ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு சக்தியாக இருக்காங்க.
இங்க பாருங்க, அபிஷேக கெண்டின்னு சொல்லுவாங்கல்ல, எவ்வளவு அழகாக நேர்த்திய வடிவம் வச்சிருக்காங்க பாருங்க. அபிஷேக கெண்டி கோமுகம் சொல்லுவாங்க, அது எவ்வளவு அழகா வடிவம் வச்சிருக்காங்க. தொட்டி அமைச்சிருக்காங்க பாருங்க. இந்த கோவிலோட அமைப்பு பாருங்களேன், ஃபுல்லா எவ்வளவு அழகா வடிவமைச்சிருக்காங்க பாருங்களேன். முதல்ல சதுரமாகவும், அதுக்கடுத்து செவ்வகமாகவும், அதுக்கடுத்து செவ்வகமாகவும் ஒவ்வொரு வடிவமா கொண்டு போயிருக்காங்க பாருங்க. இப்போ சன்னதிக்கு பக்கத்துல வந்துட்டோம். நடை சாத்திட்டாங்க இங்க. கரெக்டாக 12 மணி ஆச்சு. இதான் மனோன்மணியின் அம்மன் சன்னதி. இங்க பார்த்தீங்கன்னா இங்க சிவலிங்கம் வச்சிருக்காங்க. இங்கே தான் அந்த ஸ்தல விருட்சமான நாவல் மரம் இங்க இருக்கு. நாவல் இங்க இருக்கு. நாவல் மரம். இங்க விநாயகரும் சிவலிங்கமும் இருக்கு. இந்த வழியா வந்தோம்னா இங்க பெருமாள் கோவில் ஒன்று இருக்கு. அப்படி பெருமாளை வழிபட்டு அப்படியே போயிடலாம். நட அடைக்கிற நேரம் ஆயிடுச்சு, அதனால பெருமாளை வழிபட்டு விட்டு போய்விட்டோம். இதான் பெருமாளோட சன்னதி. கருடாழ்வார் இருக்கிற பாருங்க. கருடாழ்வார் சன்னதி, பூதேவி ஸ்ரீதேவி சாமி வரதராஜ பெருமாள் கோவில். இப்போ நம்ம சாமியை தரிசனம் பண்ணி அம்மனை தரிசனம் பண்ணி வெளியே வந்துட்டோம். நடை அடைக்கிற சமயம் நம்மளுக்கு அது நல்லா அந்த காட்சி கிடச்சிச்சு. இந்த சுக்கிர வக்கரம் தணிகிறதுக்கு இந்த ஆலயத்தில் வந்து வழிபடுங்க. திருநாவலூரில் இருக்கக்கூடிய மனோன்மணி எம்மன் உடனாகிய பக்த ஜனேஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு பண்ணுங்க. சுந்தரர் பிறந்ததும் நாயனார் பிறந்ததும் இந்த ஊர் தான். சுந்தரருடைய கோவில் அந்த தெரியுது பாருங்க. அதான் அவர் வீடு, அந்த கோவில் அப்படியே தெரியும் இங்கிருந்து பாருங்க.
நம்ம இங்கே வந்து என்ன சிறப்புகள் பார்த்தீங்கன்னா, தட்சிணாமூர்த்தி வந்து ரிஷப வாகனத்தில் எங்கேயுமே கிடையாது. இங்கே தான் அந்த காட்சியை பார்க்க முடியும். அது ஒன்று. ரெண்டாவது, சுக்கிரன் வழிபட்ட சிவலிங்கம் உள்ளே இருக்கு. அந்த லிங்கத்தையும் வழிபடலாம். இந்த பக்தவச்சனேஸ்வரரும் வழிபட்டு நம்ம இப்போ வெளியே வந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வளங்களை அருளட்டும். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.